வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செலுத்த வேண்டிய மிகுதி தொகையை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் செலுத்த வேண்டிய மிகுதி 12 மில்லியன் ரூபாவை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியுள்ளார். குறித்த தொகையை கடந்த 16ஆம் தேதி செலுத்தியுள்ளதாக மைத்திரிபால சிறிசேனவின் சட்ட ஆலோசகர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தின் உத்தரவின்படி மொத்தமாக 100 மில்லியன் ரூபாவை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொட்டு கட்சியின் காரியாலய பதாகை மாத்திரம் இருக்கும் நிலை எதிர்காலத்தில் ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசார கூட்டம் உயர் மட்டத்தை எட்டியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கவும் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். அதில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசாரமே உயர்மட்டத்தை எட்டியுள்ளது. அதற்கு காரணம் நாட்டின் நிலை தொடர்பில் உரியவாறு ரணில் விக்ரமசிங்கவே நன்கு அறிந்துள்ளார். அதுவும் பாரிய நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்ட ஒருவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை அனைவரும் நன்கு அறிவர். மொட்டு கட்சிக்கு நேர்ந்துள்ள விடயத்தை இட்டு கவலை அடைகின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் நெலும் மாவட்டத்தில் காரியாலய பதாகை மாத்திரம் இருக்கும் நிலைமையே ஏற்படும். எம்மிடமிருந்து எதிரணிக்கு சென்ற அனைவரும் மீண்டும் எம்முடன் இணைந்து கொண்டுள்ளனர்.
ඉතින් මේ බත්තරමුල්ලේදී හවු වුණා කාන්තාවක්. ඉතින් එයාත් හොඳටම අඳුරන එක්කෙනෙක් තමයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා. ඉතින් මේ අය අල්ලන්න කියන්නේ ඉස්සෙල්ලා. ඉතින් අල්ලලා පෙන්නන්න කියන්නේ. ඒ වගේම ජනතා විමුක්ති පෙරමුණට මම කියන්න කැමති කවදාවත්
ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது என ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது எனவும் அந்த பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ருவன் வெலிசாயவில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உள்ள திருடர்கள் அகற்றப்பட வேண்டும். ஊழல் மோசடிகளை கையாளும் நிறுவனங்களை சுத்தம் செய்ய வேண்டும்.
நாட்டில் ஊழல் அரசியல் கலாசாரம் சூழ்ந்துள்ளது. இந்நிலையிலிருந்து விடுபட அனைவரும் சுதந்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயற்பட்டு கட்சிக்கு அடிமையாகாமல் தேசிய தலைவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும். ஒரே குழு பல்வேறு அரசியல் கட்சிகளை உருவாக்கி மக்களிடம் வந்தாலும் அவர்கள் நாட்டை பற்றியோ நாட்டின் எதிர்காலத்தை பற்றியோ சிந்திப்பதில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் கதவுகளை திறந்துவிட்டதன் மூலம் எந்த ஒரு திருடனும் கட்சியில் சேரும் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. முதிர்ச்சியடையும் தலைமைத்துவத்தையும் வழங்க முடியாதவர்கள் ஜனாதிபதி வேட்புமனுவுக்கு பொருத்தமானவர்கள் அல்ல. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்கள் ஊழல்வாதிகள் மற்றும் திருடர்கள். எனவே நிறைவேற்று அதிகாரங்கள் ஒருபோதும் அகற்றப்படக்கூடாது. நிறைவேற்று அதிகாரம் உள்ள இடத்தில் திருடர்கள் மற்றும் ஊழல்கள் தொடர்பில் சரியான நபர் வந்து செயற்பட வேண்டும். நிறுவனங்களை சுத்தம் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
පුළුවන් කියලා. ඉතින් තවත් මොනවද කියන්න තියෙන්නේ? එතකොට එන එන ඕන හොරෙක් තක්කඩියෙක් ගන්න මානසිකත්වයක ඉඳගෙන ඔලු ගෙඩි ගණන් කරගෙන එයාගේ යන ගමන සාර්ථක කරගන්න තමයි එයාට ඕනේ. ඉතින් ඒක හන්දා වටේ ඉන්න කට්ටිය.
தமிழ்நாட்டின் திராவிடர் கழக தலைவர் கீனா வீரமணி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். நாட்டின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சி தலைவரான ஆனா அமிர்தலிங்கத்தின் 97வது பிறந்த நாள் நினைவு பேருரையை ஆற்றுவதற்காக தமிழ்நாட்டின் திராவிடர் கழக தலைவர் கீனா வீரமணி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளார். அமிர்தலிங்கத்தின் பிறந்த நாள் நினைவு பேருரை நிகழ்வு எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு வேம்படி வீதியில் அமைந்துள்ள ரேமர் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலத்தை எதிர்வரும் செப்டம்பர் 3ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலத்தை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மூன்றாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அன்றைய தினமே நிறைவேற்றுவது என சட்டவாக்க நிலையியல் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சட்டவாக்க நிலையியல் குழு நேற்று பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ தலைமையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் கூடியது. இதில் குழுவின் உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், மனோ கணேசன், கோவிந்தன் கருணாகரம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரனால் கடந்த 6ஆம் தேதி இரண்டாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலத்தில் உயர் நீதிமன்றத்தினால் வலியுறுத்தப்பட்ட திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் நிலையில் அதனை மூன்றாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பது குறித்து ஆராயப்பட்டது. அதற்கமைய அச்சட்டமூலத்தை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மூன்றாம் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அன்றைய தினமே அதனை நிறைவேற்றுவதற்கு சட்டவாக்க நிலையியல் குழுவில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசகர்களான மனுஷ நாணயக்காரர் ஹரின் பெர்னாண்டோவுக்கு எதிராக தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் முன்னாள் அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு அமைச்சர்களின் ஆலோசகர் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளமை தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் என தெரிவித்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் சமாயவாதி இளைஞர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஏரங்க குணசேகர முறைப்பாட்டை பதிவு செய்தார். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஏரங்க குணசேகர இவ்வாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் மனுஷ மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதுவும் அமைச்சர்களின் ஆலோசகர் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதிக்கு நியமனங்களை வழங்கும் அதிகாரம் உள்ளது. ஆனால் இது தேர்தல் காலமாகும். இத்தகைய பின்னணியில் ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் முன்னாள் அமைச்சர்களான மனுஷ மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு இத்தகைய நியமனங்களை வழங்குவது பொருத்தமற்ற விடயமாகும். இந்த நியமனங்களுக்காக நாட்டு மக்களின் பணமே செலவிடப்படுகின்றது. இது தேர்தல் சட்டத்துக்கு முரணான விடயமாகும்.
තනතුරු දෙකක් පත් කරලා තියෙනවා. ඒ උපදේශක තනතුරු බවට පත් කරලා තියෙන්නේ මොකද්ද? මීට පෙර ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් ඒ ගෙඹි පැනුම වැරදි කියලා ඒ වැරැද්ද නිවැරදි කරන්න කියලා ඉල්ලීම පැත්තක දාලා.
மன்னாரில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த விவகாரத்தில் வைத்தியர் ஒருவரை பணி இடைநீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் குழந்தையை பிரசவித்த 27 வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரி பெண் அதிக குருதிப்போக்கு காரணமாக கடந்த மாதம் 28ஆம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசம்பந்த போக்கு காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய ஏலவே 4 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். 2 தாதியர்களுக்கும் 2 குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களுக்கும் இவ்வாறு பணியிடை நீக்கம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரையும் பணியிடை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். எனினும் இதுவரை குறித்த கடிதம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை சென்றடையவில்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை மரியராஜ் சிந்துஜாவின் மரணம் தொடர்பில் மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னம் குறித்து ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முறைப்பாடு அடிப்படையற்றது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட சிலிண்டர் சின்னம் தொடர்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு அடிப்படை தன்மையற்றது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் சின்னம் குறித்து ஒரு தரப்பினர் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளார்கள். இந்த முறைப்பாடு அடிப்படையற்றது. ஏனெனில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமைவாகவே சிலிண்டர் சின்னம் ஒரு தரப்பினருக்கு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் நபருக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்துக்கும் ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த முரண்பாட்டை நிராகரித்துள்ளோம்.
ඒ අනුව තමයි එක් අපේක්ෂකයෙක් ගෑස් සිලින්ඩරය ලබාගෙන තියෙන්නේ. මං හිතන්නේ ඔය ගැටලුව මතුවෙලා තියෙන්නේ පහුගිය පළාත් පාලන ආයතන ඡන්ද විමසීමට ගෑස් සිලින්ඩරය ලබාගත්ත යම්කිසි අපේක්ෂකයෙක් හෝ කණ්ඩායමකට තමයි ඒ ඡන්ද විමසීම.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்கின்றோம் என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். புதிய கூட்டணியை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக புதிய கூட்டணியை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து உறுப்பினர்களையும் பாதுகாக்க வேண்டியது பிரதமர் என்ற வகையில் என்னுடைய பொறுப்பாகும். அந்த வகையிலேயே கூட்டணியை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 4 கட்சிகள் நம்முடைய கூட்டணியில் உள்ளன. தமிழ், முஸ்லிம் கட்சிகளும் உள்ளன. சிலிண்டர் சின்னத்தை வெற்றி பெற செய்யும் விடயத்தை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். முன்னாள் மாகாண சபை, நகர சபை உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காகவே உழைக்கின்றோம். அந்த வகையில் புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் 5 முக்கிய கட்சிகள் உள்ளன. நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றும் நோக்கத்தை நிறைவேற்றும் நோக்கிலேயே அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றோம்.
කණ්ඩායම් පක්ෂ හතරක් ඉන්නවා. ඒ කියන්නේ පොදු ජන පෙරමුණේ, මහජන එක්සත් පෙරමුණ, EPDP, ඒ වගේම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂික කණ්ඩායම, බහුතර කණ්ඩායම ඉන්නේ. ඉතින් ඉක්මනින් තීරණයක් අරන් එළි දක්වනවා. දැනුත් ඉතින් එළි දැක්වලානේ තියෙන්නේ. ඔබතුමාලා කතා කරම්ම ඔව් ඒකට තමයි අපි ඔක්කොම වැඩ.
தேர்தல் செலவுகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை சிறந்த விடயம் என ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் மீதான நம்பிக்கையின் நிமித்தமே தேர்தலில் களமிறக்கியுள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ராமஞ்சா மகா நிகாயாவுக்கு சென்று தேர்தல் வெற்றிக்காக ஆசிரியை பெற்றமையை தொடர்ந்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சி என்ற வகையில் நாம் தேர்தலுக்காக தயாராகவே உள்ளோம். நாட்டிற்கு தேவையான அரசியல் கொள்கையுடன் நாம் தேர்தலில் களமிறங்கியுள்ளோம். தேர்தல் காலத்தில் அதிகளவு பண கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுவதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவால் தேர்தல் செலவு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அது வரவேற்கத்தக்க விடயமாக அமைந்துள்ளது. மதுபான அனுமதி பத்திரம் மற்றும் பண கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் பேசப்படுகின்றது. இந்த விடயங்களை தவிர்த்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். அதே போன்று நாம் பணத்தை முன்னிலைப்படுத்தி களமிறங்கவில்லை. நாட்டு மக்கள் மீதான மற்றும் எம்முடைய கொள்கை மீதான நம்பிக்கையிலேயே களமிறங்கியுள்ளோம்.
කෙරේ තියෙන විශ්වාසය. එහෙම නැතුව අපි විශ්වාස කරන්නේ නැහැ මුදල් වලට මේ රටේ ඡන්ද විකිණෙනවා කියලා. ඉතින් ඒ හින්දා වියදම් කිරීම කෙසේ වෙතත් මම මේ රටේ ජනතාව එක්ක ජනතාව අතරේ මේ මැතිවරණය මෙහෙවනවා. අපේ පාක්ෂ
இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, நாம் நிச்சயம் வெற்றியீட்டுவோம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கட்சி தாவல்களை மேற்கொள்பவர்கள் தொடர்பில் நான் நன்கு அறிந்துள்ளேன். அதனையிட்டு எதனையும் செய்ய முடியாது. எமக்கு ஆதரவு அளிக்கும் தரப்பினர் பலர் ஒன்றிணைந்துள்ளனர். அந்த வகையில் நாம் நிச்சயம் தேர்தலில் வெற்றியீட்டுவோம்.
නෑ ඉතින් ඕක අපිට පුරුදුයිනේ. මට හොඳට පුරුදුයි මේ පැත්ත. ළඟ ඉඳලා අනිත් පැත්ත කනේ ඉඳලා අඟ කනවා කියන්නේ. ඒ වගේ කට්ටිය ගොඩක් ඉන්නවා. නෑ සියලු
QR முறைமையினூடான கொடுக்கல் வாங்கலின் மூலம் ஊழல் மோசடிகளை முழுமையாக நீக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளை நிறுத்த தேவையான திட்டம் தம்மிடமேயுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் தாம் ஆட்சிக்கு வந்தால் திருடர்களை கைது செய்வோம் என கூறி பிரசாரத்தில் ஈடுபடுகின்றனர். திருடர்களை பிடிப்பதை பார்க்கிலும் திருட்டு இடம்பெறுவதை தடுப்பதே ஒரு அரசாங்கத்தின் முக்கிய கடமையாக அமைய வேண்டும். திருட்டை நிறுத்த தேவையான யதார்த்தமான வேலை திட்டத்தை ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர மாத்திரமே முன்னெடுத்துள்ளார். QR முறைமையினூடான கொடுக்கல் வாங்கலின் மூலம் ஊழல் மோசடிகளை முழுமையாக நீக்க முடியும் என்ற விடயத்தை திலித் ஜெயவீர முன்வைத்துள்ளார். எதிர்காலத்தில் கப்பம் கோருபவர்கள் உரிய இலக்குகளை தெரியப்படுத்த நேரிடும். மன்னிக்கவும், எதிர்காலத்தில் கப்பம் கோருபவர்கள் உரிய இலக்கங்களை தெரியப்படுத்த நேரிடும். அதே போன்று வரிகள் செலுத்தாது தப்பிக்க முடியாத நிலை அதன் ஊடாக ஏற்படும். அந்த வகையில் நோக்கும் போது யதார்த்தமாக திருட்டை நிறுத்த தேவையான வேலை திட்டம் எம்மிடமேயுள்ளது.
යෝජනාවක් මේ ජනපතිවරණේ තිබෙන්නේ දිලිත් ජයවීර මැතිතුමාට පමණයි. දැන් නම් එකේ එමින් එමින් එකිනෙකා අපේ වැඩපිළිවෙල හොරකම් කරමින් සිටින බව නම් ඒ අය ඉදිරිපත් කරන අදහස් දැක්කම අපිට පේනවා. ඒ වගේ.
கூட்டுறவு வங்கிகள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியில் கூட்டுறவு தொழில் துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கூட்டுறவு தொழில் மற்றும் வர்த்தக மாநாடு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. அதன்போது சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார்.
ලෝකේ විශාලතම සමුපාකාර 300
கூட்டுறவு தொழில்துறையை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சியில் கூட்டுறவு தொழில்துறை வலுப்படுத்தப்படும். அதேபோன்று கூட்டுறவு வங்கிகளை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் தொழில்நுட்ப ரீதியான மாற்றங்கள் கூட்டுறவு துறையில் மேற்கொள்ளப்படும். அதனூடாக நாட்டு மக்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்க சிறந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
සමාගම 2001 දී ආරම්භ වුණේ. නවසීලන්තයේ විශාලතම කිරි සමුපාකාර ආයතන දෙකක්.
தேர்தலின் பின்னரான வன்முறைகள் தடுக்கப்படும் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். யானை மனித மோதலுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கல்கமுவ தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
දිනේෂ් ගුණවර්ධන යනකොට පිටිපස්සෙන් ඇම්බියුලන්ස් එකක් එනවා. දිනේෂ් ගුණවර්ධන ගෙදර ඉන්නවා, ඇම්බියුලන්ස් එක මිදුලේ තියෙනවා.
தேர்தலை தொடர்ந்து எதிர்த்து போட்டியிட்டவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். வன்முறைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோன்று நாட்டு மக்களுக்கு அமைதியான வாழ்வை பெற்றுக் கொடுக்க உரிய திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் வறுமையை ஒழிக்க வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியில் மின், எரிபொருள், உணவுப் பொருட்கள் மற்றும் கல்வித்துறை சார் பொருட்கள் மீதான வரிகள் நீக்கப்படும். அதனூடாக நாட்டு மக்களின் வாழ்க்கை செலவு அதிகரிப்பதை தடுக்க முடியும். அதனை அடுத்து பொருளாதாரத்தை வலுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் கிராமிய மட்டத்தில் காணப்படும் யானை மனித மோதலுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
දැන් අපි ගම්වල හදලා තියෙනව නේද? අපි දැන් ගම්වල හදලා තියෙනවා කොට්ටාස සභා නේද?
இத்துடன் டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.